1 லட்சம் டன் இருப்பு வைக்கக்கூடிய ஆசியாவிலேயே மிகப்பெரிய நெல் கிடங்கு நாகையில் உள்ளது. விஜய்க்கு AITUC பதிலடி. மேலும் சுமை தூக்கும் தொழிலாளர்களை கொச்சைப்படுத்தியதற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1 லட்சம் டன் நெல் இருப்பு வைக்கக்கூடிய ஆசியாவிலேயே மிகப்பெரிய கிடங்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ளது என விஜய்க்கு AITUC சங்கம் பதிலளித்துள்ளது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக AITUC தொழிற்சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரகுமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தவெக தலைவர் விஜய் சுமை தூக்கும் தொழிலாளர்களை கொச்சைப்படுத்தி பேசியது வருந்தத்தக்கது. கள நிலவரம் அறியாத பேச்சாக அமைந்துவிட்டது. கடந்த 20, 21ஆம் தேதிகளில் திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் மூட்டைக்கு 40 ரூபாய் விவசாயிகளிடம் பெறுவதாகவும் அதற்கு முதலமைச்சர் காரணம் என்றும் விஜய் பேசியுள்ளார். நெல் கொள்முதலில் தவறுகள் நடைபெறுவது தடுக்கப்பட வேண்டும் என்பதில் எந்தவித சமரசமும் இல்லை. விவசாயிகளுக்கு இடையூறின்றி அனைத்து நெல்லையும் முழுமையாக கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அனைத்து தரப்பினரும் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றனர். சுமை தூக்கும் தொழிலாளர்கள் அனைவருமே விவசாயிகள்தான். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மூலம் தமிழ்நாட்டில் செய்கின்ற கொள்முதல் பணி என்பது மிகப்பெரிய சவாலான பணி. இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக பணியாகும். எவ்வித அதிகாரம் இல்லாமல் நெல் கொள்முதல் நிலையங்களில் அடிமட்டத்தில் இருக்கின்ற சுமை தூக்கும் தொழிலாளர்கள் ஊழலுக்கு காரணம் என்றும் உண்மையான கள நிலைமையை அறியாமல் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் மீது குற்றம் சுமத்தியிருப்பது வருத்தம் அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். அரசும் நிர்வாகமும் விவசாயிகளின் புகாருக்கு உடனடியாக மதிப்பளிக்கிறது. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய கிடங்கு 1 லட்சம் டன் நெல் இருப்பு வைக்கக்கூடிய கிடங்கு நாகப்பட்டினம் மாவட்டம் கோவில்பத்தில் கட்டப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இதனை அறியாமல் விஜய் பேச்சில் நாகப்பட்டினத்தில் நெல் சேமிப்பதற்கு கிடங்கு கட்டி இருக்கிறீர்களா என்று கட்டவில்லையே என்று பஞ்ச் டயலாக் பேசியிருக்கிறார். ஒன்றிய அரசின் புதிய உணவுக் கொள்கை மாநில அரசின் உரிமைகளை முற்றிலுமாக பறித்து தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டுகிறது. 17% கீழ்தான் ஈரப்பதம் இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறது. தமிழ்நாட்டின் கொள்முதல் காலம் மழை மற்றும் பனிக்காலம் என்பதால் 22% ஈரப்பதம் வரை கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற விவசாயிகளின் கோரிக்கை புறக்கணிக்கப்படுகிறது. டெல்டா விவசாயிகள் இதுபோன்ற முக்கியமான கோரிக்கைகள் குறித்து பிரச்சாரத்தில் விஜய் தெரிவிக்கவில்லை. ஒன்றிய அரசுடைய மக்கள் விரோத, தொழிலாளர் விரோதமான கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகள்தான் இன்று மிகப்பெரிய ஆபத்தாக, சவாலாக இருக்கிறது. சிறிதும் அதை பற்றி விமர்சிக்காமல் அவரது பிரச்சாரம் மக்கள் நலனை முன்னிறுத்துவதாக இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார்.